கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 45:2. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் முன்பாக சென்று கோணலானவைகளை அவர் செவ்வையாக்குகிற தேவனாய் கடந்து வருகிறார். ஒருவேளை இந்த நாட்களில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நாம் செல்லுகிற பாதைகள் அனைத்தையும் நமக்கு தவறானதாகவும் நமக்கு முற்றிலும் பிரச்சனையை கொண்டு வரது கூட காணப்படலாம். ஆனாலும் நாம் நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அதிகாலை எழுந்து நாம் ஜெபித்து நாம் கேட்கும்போது தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்வில் இருக்கிற எல்லா கோணலையும் அவர் செவ்வையாக மாற்றுவார். நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பாக அவர் கடந்து போவார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி தேவனுடைய பாதத்தில் ஜெபித்து அந்த நாட்களை நாம் ஆரம்பிக்கும் போது நமக்கு முன்பாக காணப்படுகிற எல்லா கோணலானவைகளையும் தேவனாகிய கர்த்தர் செம்மையாக மாற்றி நம் வாழ்வை மகிழ பண்ணுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.